ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா puncture liquid. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா puncture liquid வாங்கிட்டு பைக்கு இல்லை கார்லலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பஞ்சர் லிக்விட்னா என்ன, அது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, இதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ எண்டில் நீங்களே டிசைட் பண்ணுங்கள் இதை வந்து வாங்குறது ஒர்த்தா இல்லையா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு விஷயம், பஞ்சர் லிக்விட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் பஞ்சர் ஆகுது பார்த்தீங்களா, அந்த பஞ்சர் ஆகும்போது ஆகிற பஞ்சரில் ஒரு ஹோல் விழும் பார்த்தீங்களா, அந்த ஹோலை கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் தான் வந்து puncture liquid. So இதை வந்து எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Tyre இருக்குன்னா அந்த Tyre ல டியூப் ஆண்ட டியூப் இல்லை டியூப்லெஸில் ஒரு மவுத் இருக்கும். இந்த மவுத் வழியாக தான் நம்ம இந்த லிக்விடை ஃபில் பண்ணுவோம். ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் Tyre னு வச்சுக்கோங்களேன். இந்த கேப்பில் இந்த லிக்விட் வந்து ஃபில் ஆகிடும், இங்கே இருக்கும். ரன்னிங்கில் என்ன ஆகும்னா அந்த லிக்விட் வந்து சுற்றி இந்த Tyre ல சுற்றிட்டே இருக்கும். சப்போஸ் வண்டி எங்கேயாச்சும் பஞ்சர் ஆகுது, இல்லை ஏதாச்சும் வந்து ஏறுது, முள்ளு ஏதோ ஏறுது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் கிரியேட் ஆகும் பார்த்தீங்களா. அந்த ஹோல்ஸை நம்ம வந்து எடுக்கும் போது இந்த ஹோல்ஸில் இந்த லிக்விட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிட்டு அந்த ஹோலை வந்து அடைச்சிரும். இதுக்காக தான் வந்து puncture liquid use பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அட்வான்டேஜ் தானே, எதுக்கு வந்து இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம ஒரே ஒரு அட்வான்டேஜ் மட்டும் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இது யார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக லாங் ரைட்ஸ் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். ஷார்ட் ரைட்ஸு இந்த லோக்கலில் ஓட்டுறவங்களுக்குலாம் இது வந்து யூஸே ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சீலண்ட்டாக தான் ஆக்ட் ஆகுமே தவிர இது வந்து பஞ்சர் வந்து சுத்தமாக ப்ரிவென்ட் பண்ணாது. ஏன்னா நீங்கள் ஒரு 2 பஞ்சர் 3 பஞ்சர் விழுதுன்னா 3 பஞ்சர் விழுந்த இடத்த அந்த ஹோல்ஸ் தான் அடைக்குமே தவிர உங்களால் அந்த பஞ்சரை விடாமல் தடுக்காது. ஸோ இது வந்து ப்ரிவென்ட் பண்ணாது, ஆன பஞ்சர் வந்து பிளாக் பண்ணும். அதே மாதிரி இதோட கவரிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 3 mm தான். அதாவது இப்போ ஒரு பஞ்சர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆணி ஏறுதுன்னா அந்த ஆணியோட mm மேக்ஸிமம் 3 mm இருந்தால் மட்டும்தான் இது வந்து ப்ரிவென்ட் பண்ணும். 3 mmக்கு மேலே இருக்க ஹோல்ஸ் எல்லாம் வந்து இது அடைக்காது. அதனால் வந்துட்டு நீங்கள் எல்லா ஹோல்ஸையும் அடைக்குமா அப்படின்னு நினச்சலாம் அதை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு. மேக்ஸிமம் 3 mm தான். நெக்ஸ்ட் விஷயம், லாங் ரைட்ஸுக்கு அட்வான்டேஜ்னு சொன்னீங்களா, அப்போ அவங்களுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஜஸ்ட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு ப்ரிவென்ட் பண்ணுமே தவிர இது வந்து அப்படியே வந்து ஹோல்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காது. ஜஸ்ட் அந்த டைமுக்கு லீக் ஆகிற ஏரை கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஹோல்ட் பண்ணும். பட் ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் கண்டிப்பாக பஞ்சர் போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் ஒரு 500 கொடுத்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வண்டியோட Tyre ஓட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2000. ஸோ இந்த 2000 ரூபாய் Tyre க்கு நம்ம 500 ரூபாய் கொடுத்து ஒரு சீலண்ட் வாங்கி ஊற்றுறோம் அப்படின்னு நினச்சா மொத்த காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2500. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பஞ்சர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஞ்சருக்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். சப்போஸ் 2 பஞ்சர் ஆகுதுன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 100, 200 ருபீஸில் முடிஞ்சிரும்.
இதுவே இதுக்கு வந்து நம்ம 500 ஸ்பெண்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. இதோட மேக்ஸிமம் பீரியட் பார்த்தீங்கன்னா 1 இயர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ வந்து உங்களுக்கு 1 இயர் மட்டும்தான் இது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்ட போகிற ஓட்டுக்கு கண்டிப்பாக வந்து டெய்லி ஒரு பஞ்சர்லாம் ஆக போகிறது இல்லை, எப்பயாச்சும் ஒரு பஞ்சர் தான் ஆக போகுது. அதுக்காக நீங்கள் எல்லாரும் வாங்குறாங்க அப்படின்றதுக்காகலாம் நம்ம வாங்கி போட முடியாது. சப்போஸ் நீங்கள் வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா இதோட உண்மை இதுதான், நீங்கள் தேவையில்லாமல் வாங்குற மாதிரி தான் இருக்கும். இது இல்லாமல் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஃபில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த லிக்விட் வந்து உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறதால பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் உங்களுக்கு வந்து ஷேக்ஸ் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் வந்து அன்இவனாக இருக்கும். இந்த லிக்விட் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டே இருக்கிறதால பார்த்தீங்கன்னா வீல் பேலன்சிங்கே இருக்காது. நம்ம வீல் அலைன்மெண்ட் வீல் பேலன்சிங்லாம் செக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த லிக்விட் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வண்டியில் இருக்கவே இருக்காது. நீங்களே ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பாருங்கள். நீங்கள் ஒரு 1/2 லிட்டர் ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த 1/2 லிட்டர் வந்து ரன்னிங்கில் சுற்றிக்கிட்டே இருக்கும், அன்இவனாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Tyre வந்து ஒரு இடம் வெயிட்டாக இருக்கும், ஒரு இடம் வந்து வெயிட் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீல் அலைன்மெண்ட்டும் போயிடும், வீல் பேலன்சிங்கும் போயிடும், Tyre இதுவும் போயிடும். ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா வாபுல் ஆகும் வண்டி. ஏன்னா Tyre வந்து அன்இவனாக இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக வாபுல் ஆகும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் வந்து அதிகமாக வரும். ஏன்னா ஒன்ஸ் வாபுல் ஆக ஆரம்பிச்சிருச்சுனாலே வைப்ரேஷன் அதிகமாக வரும். ராயல் என்ஃபீல்டு ஓட்டுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கும்ட்டு. இதுவே நீங்கள் நார்மலான ஒரு யமகால MTO R15 வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்குமே இந்த வைப்ரேஷன் ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா உங்கள் வண்டியோட Tyre ல நீங்கள் வந்து வெயிட் அதிகமாக கொடுக்குறீங்க. அதுவும் வந்து அது ஈவனான வெயிட் கிடையாது. ரன்னிங்கில் அது வந்து சுற்றிட்டே இருக்கிறதால பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அன்ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரிம்மை வந்து காலி பண்ணிவிடும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றும் போது ரிம்லேயும் போடும். அப்படி ரிம்மில் படும்போது என்ன ஆகும்னா இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ரிம்மோட கலந்து இது வந்து ரிம்மையே காலி பண்ணிவிடும். ஆக்சுவலாக இது வந்து சயின்டிஃபிக்லி ப்ரூவன் தான், நீங்களும் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரிம்மையும் காலி பண்ணிவிடும். ஃபிஃப்த் ஒன் வந்து மவுத் இருக்குது பாருங்கள், காற்று பிடிக்கிறதுக்கு அந்த மவுத்தோட கேப்பையும் பார்த்தீங்கன்னா இது வந்து அடைச்சிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஏரை வந்து ஃபில்லே பண்ண முடியாது. ஸோ இதுவும் பெரிய டிஸ்அட்வான்டேஜ். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வேரியாக வேரியாக இந்த லிக்விட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், அதே மாதிரி கான்ட்ராக்ட் ஆகும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு லோவர் டெம்பரேச்சராக இருக்குன்னா மேபி இது வந்து கட்டுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஹை டெம்பரேச்சர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து இது டெம்பரேச்சர் டிஃபர் ஆகும். நம்ம வந்து இது நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லா ஸ்டேட்டோட எல்லா டிஸ்ட்ரிக்டோட டெம்பரேச்சரையும் பார்க்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான். இது இல்லாமல் வந்து நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதே மாதிரி இது அந்த ரேட்டுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் ஒர்த்து கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் பஞ்சரே போட்டு போயிடலாம். இது வாங்கி போகிறதுக்கு பதிலாக பஞ்சர் கிட் விற்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிடலாம். ஆக்சுவலாக பஞ்சர் கிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ருபீஸ் தான் வரும். இதில் இதில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்லாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து அந்த பஞ்சர் போடுறதுக்காக ஒரு லப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது இருக்கும். இது இல்லாமல் வந்து அதுக்கான டூலும் கொடுத்துருவாங்க, பேஸ்ட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ 200 ருபீஸில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 பஞ்சர் போட்டுற முடியும். இது இல்லாமல் நம்ம அடிஷ்னலாக அந்த ஏர் ப்ரெஷர் வந்து செக் பண்ணுறதுக்காக அந்த எம்ஐயில் விற்குது பார்த்தீங்களா, அது வந்து போர்ட்டபுளாக இருக்கும். அதையும் வாங்கி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் லாங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது இல்லாமல் வந்து வேறு ஏதாச்சும் அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.